தடுப்பூசிகள். கிளாசிக்கல் பன்றி காய்ச்சல் CSF தடுப்பூசி, இது ரொம்பவே முக்கியம். குட்டிகளுக்கு 2 மாத வயதில் முதல் தடுப்பூசியும், அதன் பிறகு வருடம் ஒரு முறையும் தடுப்பூசி போட வேண்டும். மற்ற தடுப்பூசிகள். பண்ணை கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவைப்படும் மற்ற நோய்களுக்கான தடுப்பூசிகளையும் போட்டுக்கொள்ளலாம். முக்கிய குறிப்பு: எந்த மருந்தையும் கொடுப்பதற்கு முன் கட்டாயம் கால்நடை மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். அவருடைய பரிந்துரையின்றி எந்த மருந்தையும் பயன்படுத்தாதீர்கள். வெண்பன்றி வளர்ப்பு என்பது ஒரு லாபகரமான தொழில்தான். ஆனா இதுல இறங்குறதுக்கு முன்னாடி இது பத்தின முழுமையான புரிதலோட முறையான பயிற்சி எடுத்துட்டு இறங்கணும். நோய் தடுப்பு முறைகளை சரியா பின்பற்றி பண்ணையை சுத்தமா பராமரிச்சு பன்றிகளுக்கு சத்தான உணவும் சுகாதாரமான சூழலும் கொடுத்தா நிச்சயம் வெண்பன்றி வளர்ப்புல நல்ல லாபம் பார்க்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி.